ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், சீனு மாயா சீரியலில் ஒரு அட்டகாசமான எபிசோட் வந்திருக்கு. அதை பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க கீழே இருக்கிற சப்ஸ்கிரைப் பண்ண கிளிக் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கனையும் கிளிக் பண்ணிவிடுங்க. இங்கே பார்த்தோன்னா ஒரு மக்கள் எல்லாரும் ஒன்று கூடி பேசிகிட்ருக்காங்க. சரிம்மா, நீங்கள் சொன்ன மாதிரி திருவிழாவை நடத்து நடத்துறதுக்குரிய ஏற்பாடுகளெல்லாம் நாங்கள் பண்ணுறோம் அப்படின்னதும் ஜானகியும் ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. அப்படின்னு பார்த்து கோவிலில் இருக்கிற ஒருத்தவங்க ஓடி வந்து, ஐயா பின்னாடி ஒரு சேவல் இல்லாமல் போயிட்டு இந்த பக்கம் கிணத்துல இருக்கிற மீனுங்களும் உயிரை விட்டுருச்சு, அது மட்டும் இல்லாமல் கோவிலோட மணியும் அந்த விழுந்துருச்சு அப்படின்னு போதும் எல்லாரும் செம அதிர்ச்சி ஆகுறாங்க. பாத்தீங்களா ஐயா, பாத்தீங்களா, என் பொண்ணோட சாபம் உங்க யாரையும் சும்மா விடாது, இங்க பாருங்க இப்போ வாச்சும் புரிஞ்சிருச்சா இந்த திருவிழாவை நடக்கக்கூடாது அப்படின்னு லிங்கம் வந்து சத்தம் போட்டதும் உடனே எல்லாரும் அந்த இடத்துக்கு ஓடுறாங்க. பார்த்தா ஒரு சேவல் இல்லாம போய் கிடக்கு. இதை பார்த்த எல்லாரும் ரொம்ப அதிர்ச்சி ஆகுறாங்க. அங்க பார்த்தோம்னா லிங்கம் வந்து இப்போ வாச்சும் புரிஞ்சுக்கோங்க, இங்க பாருங்க அந்த அம்மனே காட்டி கொடுத்துட்டா அப்படின்னு போதும் அதுல ஒரு சிலர் வந்து லிங்கத்தோட பொண்ணு இந்த இடத்துலதான் தொங்குனா, அதே இடத்துலதான் இந்த சேவலும் இல்லாம போயிருக்கு, நடக்கிறதெல்லாம் பார்த்தா திருவிழா நடக்கிறது அம்மனுக்கு பிடிக்க இல்லை, அதனாலதான் எல்லாம் அபசகுணமா நடந்துட்டு இருக்கு அப்படின்னு போதும் ஜானகி வந்து அதிர்ச்சி ஆகுறாங்க. அப்படின்னு பார்த்து புவனேஸ்வரியும் பசுபதியும் வராங்க. பெருசா ஊருக்கு நீங்க மட்டும்தான் நல்லது பண்றது போல பெரிய இது காட்டுட்டு இருந்தீங்க, இப்ப பாத்தீங்களா உன் புருஷன் பண்ண தவறால அந்த அம்மனே வந்து அபசகுணமா நடக்க வச்சிருச்சு அப்படின்னு போதும் உடனே ஜானகி செம்ம டென்ஷன் ஆகுறாங்க. இங்க பாருங்க, தேவையில்லாம பேசிட்டு இருக்காதீங்க, எங்க மச்சான் எந்த தப்பும் பண்ண இல்லைங்கிற மாதிரி மணி வந்து சொன்னதும் உடனே ஊர்க்காருங்க, இங்க பாருப்பா மணி, கொஞ்சம் யோசிச்சு பாருப்பா, இப்போ நடக்கிறதுலாம் பார்த்தா எங்களுக்கும் தவறானதா தான் தோணுது, இந்த திருவிழா நடக்கிறது அந்த அம்மனுக்கே பிடிக்க இல்லை போல இருக்கு, சேவல் மட்டும் இல்லாம போக இல்லை, கிணத்துல இருக்கிற மீனுங்களும் இல்லாம போயிருக்கு, எனக்கு என்னமோ நடக்கிறதுலாம் பார்த்தா அபசகுணமா இருக்கு, இந்த திருவிழா நடக்க கூடாதுன்னு தான் அம்மனே விரும்புறாங்க போல இருக்கு அப்படின்னு போதும் உடனே அந்த இடத்துல ஜானகி, இங்க பாருங்க கண்டிப்பா என் புருஷன் வருவாரு, அதே மாதிரி திருவிழாவும் நடக்கும் அப்படின்னு போதும் இங்க பாரு, என்னது உன் புருஷன் வருவாரா, என்னது நடக்கிற கதையா, உன் புருஷனுக்கு நிரந்தரமா ஆயுள் தண்டனையோ இல்ல தூக்கு தண்டனையோ யாருக்கு தெரியும் அப்படின்னு புவனேஸ்வரி சொன்னது. ஏய் புவனேஸ்வரி, அவ்வளவுதான் உனக்கு, இங்க பாரு என் புருஷன் எந்த தப்பும் பண்ண இல்ல, ஐம்பது பேரை வாழ வச்சிருக்காரு, கண்டிப்பா அவரு வெளியில வருவாரு, இந்த திருவிழாவும் நடக்கும் அப்படின்னு ஜானகி சொன்னதும் சரி, வழக்கமா இப்படி கோவில்ல அபசகுணம் நடந்தா எப்படியும் பரிகாரம் செய்யறது வழக்கம் உண்டு. ரகுராமையா இப்படி அபசகுணம் நடந்தாலும் அதுக்கு காரணமானவங்க தான் பரிகாரம் செய்யணும்னு சொல்லுவாங்கம்மா. நீங்க என்ன நினைக்கிறீங்க? இங்க பாருங்க, அவரு இன்னும் ஒரு கிழமையால ஜெயிலிருந்து வெளியில வந்துடுவாரு. வந்ததுக்கு அப்புறமா என்ன பரிகாரம் பண்ணணும்னு கண்டிப்பா அவரையும் முடிவெடுப்பாரு. அதே மாதிரி இந்த திருவிழாவும் நடக்கும் அப்படின்னதும் உடனே ஊர்க்காரங்களும் சரிம்மா அப்படியே இருக்கட்டும் அப்படின்னதும் ஜானகி நேரா வீட்டுக்கு வந்து ரொம்ப ஃபீல் பண்ணி அழுதுட்டு இருக்காங்க. அப்புறம் ரமணி பாட்டி ஓடி வந்து ஜானகி என்ன ஆச்சுமா அப்படின்னதும் கோவில்ல நடந்த அத்தனை விஷயத்தையும் நம்ம பாட்டிக்கிட்ட ஜானகி ஒண்ணு விடாம சொல்றாங்க. எங்க பார்த்தோம்னா கண்டிப்பா அந்த புவனேஸ்வரியை சும்மா விடக்கூடாது, பேசாம அவ கதையை முடிச்சுட்டு நான் ஜெயிலுக்கு போயிடுறேன் அப்படின்னு போதும். அது சரி, அண்ணன் புத்தி தானே உங்களுக்கு வரும், இப்பதான் உங்க அண்ணன் போனாரு, அடுத்தது நீங்க போறீங்களா அப்படின்னு பார்வதி கேக்குறாங்க. ஏய் அப்படின்னா யானை சாரு கதையை முடிச்சுட்டு போறேன்னு சொல்றே அடி அப்படின்னு சிவா வந்து சத்தம் போடுறாங்க. பின்ன எனக்கு என்னமோ சந்தேகமா இருக்கு, கண்டிப்பா அவர் தான் நைட்டோட நைட்டா சாருவை போய் மிரட்டிருக்கணும் அப்படின்னு போதும். இங்க பாருடி, தேவையில்லாம போ பேசுனா அவ்வளவுதான், இங்கே ஒண்ணு வெட்டிடுவான் அப்படின்னு போது என்னடா வாய்க்கு வந்தபடியா ஆவோன்னா அதையே பேசிட்டு இருக்க பைத்தியமா நீ அப்படின்னு பத்மா வந்து அந்த இடத்துல சத்தம் போடுறாங்க. இங்க பார்த்தோம்னா இங்க பாருங்க, கொஞ்சம் அமைதியா இருக்கீங்களா சிவா, கொஞ்சம் அமைதியா இரு, இங்க பாரு, எப்படியாச்சும் அவர் நிரபராதி நிரபராதின்னு வெளியில வரைவாரு, கண்டிப்பா திருவிழாவும் நடக்கும், திருவிழாவை வந்து நடத்த விடாம பண்றதுதான் அந்த புவனேஸ்வரியோட நோக்கமா இருக்கு அப்படின்னு ஜானகி சொன்னதும் இங்க பாருங்க, முதல்ல நம்ம பெரியப்பா நிரபராதின்னு நிரூபிச்சு வெளியில எடுக்கிற வழியை காமிக்கணும், வெளியே பா பார்க்கணும். அதுக்கு முதல்ல அன்னைக்கு நைட்டு வந்து என்ன நடந்துச்சு, சாரு வந்து என்ன பண்ணான்னு எல்லா விஷயத்தையும் நாம தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு போதும் அதுக்கு சாருவுக்கு தானே மாயா எல்லாம் தெரியும் அப்படின்னு தனா வந்து பேசிட்டு இருக்காங்க. அதுதான் முதல்ல அதை வந்து நாம கண்டுபிடிக்கலாம்ங்கிற மாதிரி இந்த பக்கம் மாயா சொல்றாங்க. மறுநாள் காலையில பார்த்தோம்னா மாயா, தனா, நம்ம ஜானகி மூணு பேரும் கோர்ட் வாசல் படி வந்து நிக்கிறாங்க. அப்படின்னு பார்த்து அவங்க லாயர் வராங்க. என்ன விஷயம் மாயா அப்படின்னதும் அன்னைக்கு நைட்டு கடைசியா பெரியம்மா தான் சாருவை பார்த்து பேசியிருக்காங்க. அப்போ பெரியம்மா வந்து சாருவை பார்த்து பேசும்போது யார் கூடயோ கடைசியா சாரு ஃபோன் பேசியிருக்கா. அதுவும் பெரியம்மா போனதும் அவங்க அப்பா கூட தான் பேசணும்னு சமாளிச்சிருக்கா அப்படின்னும் போது சரி அன்னைக்கு நைட்டு நீங்க என்ன பேசுனீங்க சாரு கிட்ட அப்படின்னு லாயர் வந்து கேக்குறாங்க. நான் அவளுக்கு புத்திமதி சொன்னேன் அப்படின்னு ஜானகி சொன்னதும் ஒருவேளை எனக்கு என்னமோ அந்த புவனேஸ்வரியோட வேலையா இருக்குமோன்னு சந்தேகமா இருக்கு அப்படின்னு மாயா வந்து சொல்றாங்க. என்னது புவனேஸ்வரியா, அன்னைக்கு ஸ்டேஷன்ல வச்சு பிரச்சனை பண்ணாங்களே அவங்களா மாயா அப்படின்னு நம்ம இன்ஸ்பெக்டர் நம்ம லாயர் வந்து கேட்டதும் ஆமா சரி அவங்க மேல உங்களுக்கு என்ன சந்தேகம் அப்படின்னு லாயர் கேட்டதும் ஆரம்பத்துல இருந்து நம்ம புவனேஸ்வரி ரகுராம காதலிச்சதுல இருந்து இப்போ வரைக்கும் அவங்க குடும்பத்துல நடந்த அத்தனை பிரச்சனைகளையும் ஒன்று விடாம சொல்லி முடிச்சிடுறாங்க நம்ம ஜானகி. என்னது இவ்வளோ நடந்திருக்கா? ஆமா, அவ எப்பவுமே எங்ககிட்ட தோத்து தான் போவா, கடைசி வரைக்கும் ஜெயிச்சதே இல்லை. கடைசியா பெரியம்மா காலில் விழுந்து மன்னிப்பு கேட்குற அளவுக்கு வந்துடுச்சு. அந்த வஞ்சத்துல தான் அவ இதை பண்ணிருக்கணுங்கிற மாதிரி சொன்னதும், ஆனா அவ இதுக்கு சின்ன பொண்ணு மேல கை வைக்கணும், இதனால அவளுக்கு என்ன பிரயோஜனம் அப்படின்னு ஜானகி வந்து கேட்குறாங்க. பெரியம்மா இப்போ காரணமா வந்து ஜெயிலில் இருக்கிறது பெரியப்பா, அவளுக்கு பெரியப்பாவை பழி வாங்கணுங்கிற நோக்கம், அதுக்கு தான் சாருவை வந்து பயன்படுத்திருக்கணும் அப்படின்னு போதும், ஐயோ என்ன இப்படி சொல்றீங்க அப்படின்னு ஜானகி சொன்னதும் உடனே லாயரும் வந்து மாயா நீங்க சொல்றதுலயும் ஒரு லாஜிக் இருக்கு அப்படின்னதும், சார் இப்போ நமக்கு இருக்கிற ஒரே ஒரு ஆதாரம் சாருவோட போன், சாருவோட ஃபோனில் இருக்கிற கால் ஹிஸ்ட்ரியில் அந்த நம்பர் இருக்கும். ஸோ அவ கடைசியாக யார் கூட பேசினா என்ன இதுன்னு நாம கண்டுபிடிச்சா சாருவோட இந்த நிலைமைக்கு பின்னாடி யார் காரணமாக இருக்காங்கன்னு நாம கண்டுபிடிச்சிடலாம் இல்லையா அப்படின்னு போதும், ஆமாம் மாயா நீங்கள் சொல்கிறது சரிதான். சரி இன்னைக்கு எப்படியும் ஸ்டேஷனில் வந்து போஸ்ட்மார்ட்டம் ரிப்போர்ட் முடிஞ்சதால சாருவோட திங்ஸ் எல்லாம் கொடுப்பாங்க, நீங்கள் அங்கே போனால் வாங்கிக்கலாம் அப்படின்னதும் உடனே மாயாவும் தனாவும் சரின்னு சொல்லிட்டு ஸ்டேஷனுக்கு போகிறாங்க. அப்படின்னு பார்த்து இன்ஸ்பெக்டர் என்ன பண்ணுறாங்கன்னா, இந்தாங்க போஸ்ட்மார்ட்டம் ரிப்போர்ட் வந்துட்டு அதனால உங்கள் பொண்ணோட திங்ஸ் எல்லாம் இதில் இருக்குது அப்படின்னதும் உடனே திங்ஸை வந்து வாங்கிக்கிறாங்க லிங்கம். அப்படின்னு பார்த்து அதில் ஃபோனும் இருக்குது. என்ன மாயா லிங்கம் கைக்கு ஃபோன் போச்சு, இப்போ என்ன பண்ணுறது, அவர் தரவும் மாட்டாரே அப்படின்னு போது வேற வழி இல்லை தனா வாங்கிட்டா ஆகணும் வா அப்படின்னு சொல்லிட்டு உடனே ஃபோனை வந்து வாங்குறதுக்கு வராங்க. அப்படின்னு பார்த்து இங்கே பாருங்க, இப்போ எதுக்கு ரெண்டு பேரும் ஏன் பின்னாடி வந்துட்டு இருக்கீங்க, உங்க பெரியப்பா ஜெயிலில் இருக்காரு போங்க போய் அங்கே பாருங்க அப்படின்னதும், இல்லை உங்க கூட தான் நாங்கள் பேசணும் அப்படின்னு மாயா வந்து சொல்றாங்க. எதுக்கு இங்கே பாருங்க, என்ன கடைசியில் சண்டைக்காரன் காலில் விழலான்னு வந்துட்டீங்களா அப்படின்னு போதும், இல்லை உங்கள் ஃபோன் பொண்ணோட ஃபோன் வேணும், அன்னைக்கு நைட்டு யார் கூட பேசினா என்ன நடந்துச்சுன்னு கண்டுபிடிக்கணும், அதுக்கு தயவு பண்ணி உங்கள் ஃபோனை வந்து கொடுக்குறீங்களா உங்கள் பொண்ணோட ஃபோனை அப்படின்னு மாயா கேட்டதும், என்னது என்னோட ஃபோனா, என் என்னோட பொண்ணோட ஃபோனா, இங்கே பாருங்க என்ன அதில் ஏதோ ஆதாரம் இருக்குது, அதை அழிச்சு அந்த ரகுராம காப்பாற்றலான்னு பார்க்குறியா இப்போவும் சொல்கிறான். அன்னைக்கு நைட்டு மிரட்டி என் பொண்ணை வந்து இப்படி பண்ணது உங்கள் பெரியப்பா தான், என்ன நடந்தாலும் சரி நான் ஃபோனை கொடுக்க மாட்டேன் அப்படின்னுட்டு அங்கேருந்து லிங்கம் கிளம்பினது. இந்த பக்கம் என்ன மாயா இப்போ என்ன பண்ணுறது, இவர் இப்படியெல்லாம் ஃபோனை கொடுக்க மாட்டாருன்னு தெரிஞ்சுதான் நான் இன்னொரு பிளான் பண்ணியிருக்கேன் அப்படின்னதும் தானே வந்து ரொம்ப ஹாப்பியாகிறாங்க. ஸோ அந்த ஃபோன் கண்டிப்பாக நம்ம மாயா கைக்கு கிடைச்சிருச்சுன்னா இதுக்கு பின்னாடி இருக்கிறது நம்ம புவனேஸ்வரிங்கிற உண்மையை கண்டுபிடிச்சிருவாங்க. வாங்க.